வணக்கம் மக்களே. அவருக்கு ஒரே ஆப்ஷன் நாம தான், அவருக்கு வேற வழியே கிடையாது, பொறுமையா இருங்க அப்படின்னு நம்பிக்கையா இருக்காங்களாம் பாஜக மேலிடம். யாருக்காக அப்படின்றத பத்தியோ, பீகார் ஓவர், அடுத்து தமிழ்நாடு தான், ரெடியா இருங்க அப்படின்னு அலர்ட் பண்ணிருக்காரு அமித்ஷா. யார அப்படின்றத பத்தியோ, எல்லாருக்கும் இவர் ஷாக் கொடுப்பாரு, இவருக்கு ஷாக் கொடுத்திருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த். யாருக்கு ஷாக் கொடுத்திருக்காங்க அப்படின்றத பத்தியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதா பார்க்க போறது யாருக்காக பாஜக மேலிடம் பொறுமையா நம்பிக்கையோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பத்தி தான். நடிகர் Vijay உடைய தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய அரசியல் பயணத்தை அறிவிச்சதுக்கு அப்புறம் தமிழகத்தின் அரசியல் களம் கூட்டணி சமன்பாடு குறித்து பரபரப்பான விவாதங்கள்ல மூழ்கியிருக்கு. சமீபத்திய தகவலின்படி தேசிய அளவுல பலவீனம் அடைந்து வரக்கூடிய காங்கிரஸ் கட்சியை தன்னுடைய கூட்டணியில இணைச்சுக்கிறத TVK மறுபரிசீலனை செய்வதாக கூறப்படும் நிலையில தமிழக அரசியல் வட்டாரங்கள்ல ஒரு கேள்வி வலுப்பெற்றிருக்கு. Vijay ஆல தனித்து நின்று வெற்றி பெற முடியுமா? அவருக்கு ஒரே மாற்று அதிமுக கூட்டணி தானா அப்படின்றது. குறிப்பா மத்தியில ஆளும் பாஜகவுடைய தமிழக தலைமை Vijay இறுதியில தங்கள் பக்கம் வருவாரு அப்படின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையோட காத்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அரசியல் களத்துல உள்ள யதார்த்தத்தை பார்க்கும்போது நடிகர் Vijay மாதிரி ஒரு புதிய தலைவர் இல்லைன்னா கட்சி முதல் தேர்தலையே பெரிய திராவிட கட்சிகளுடைய ஆதரவு இல்லாம தனித்து போட்டியிட்டு பெரும்பான்மை பெறுறது அப்படின்றது ரொம்ப கடினமான ஒரு இலக்கு. திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளுக்கும் தமிழகத்துல ஆழமான வேரூன்றிய நிரந்தரமான வாக்கு வங்கிகள் இருக்கு. Vijay உடைய ரசிகர் பலத்தை மட்டுமே நம்பி ஒரு புதிய கட்சி இந்த வலிமையான கட்டமைப்புகளை தகர்த்து வெற்றி பெறது அப்படின்றது கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். கட்சிக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் அப்படின்னா மக்கள் வெறுமன நட்சத்திர பிம்பத்தை பார்க்கிறதோட நின்று விடாம அரசாங்கத்தை நடத்த தேவையான திறன், நிர்வாக அனுபவம் புதிய தலைவர்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. தனித்து போட்டியிடும் போது இந்த நம்பகத்தன்மை உடனடியா உருவாகிறது கஷ்டம்தான். காங்கிரஸ் கட்சி பலவீனம் அடைஞ்சிருக்கு. குறிப்பா தேசிய தலைவர் ராகுல் காந்திக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தொடர் சறுக்கல்கள் அந்த கட்சியை ஒரு பலவீனமான கூட்டணி அங்கமாவே மாற்றியிருக்கு. காங்கிரஸ் தேராது அப்படின்றது தெரிஞ்சிருச்சுன்றதுனால அவங்களோட கை கோர்க்கிறது Vijay க்கு பலன் கொடுக்காது. இந்த சூழ்நிலையில Vijay க்கு எஞ்சி இருக்கக்கூடிய ஒரே வலுவான கூட்டணி மாற்று அதிமுக அணி மட்டுமே அப்படின்னு பாஜக மேலிடம் நம்புறாங்களாம். தற்போது அதிமுக கூட்டணியில பாஜக நீடிக்கும் நிலையில பாஜகவுடைய தேசிய தலைமை Vijay ய தங்களுடைய அணிக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்றதுல உறுதியா இருக்காங்க. தமிழகத்துல பாஜக காலூன்ற வேண்டும் அப்படின்னா Vijay உடைய நட்சத்திர செல்வாக்கு அவங்களுக்கு ரொம்பவே அவசியமான ஒன்னா பார்க்கப்படுது. பாஜக தரப்புல உள்ள நம்பிக்கை என்ன அப்படின்னா அரசியல் யதார்த்தத்தை Vijay சீக்கிரமாவே புரிஞ்சுப்பாரு அப்படின்னும் வெற்றியை உறுதிப்படுத்த ஒரு பெரிய கூட்டணியுடைய தேவை அவருக்கு இருக்கு அப்படின்றதும் கருதுறாங்க.
அதனால Vijay நிச்சயமா வருவாரு, பொறுமையோட இருங்க அப்படின்றதே பாஜக மேலிடத்தின் தற்போதைய மந்திரமா இருக்கு. அரசியல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் பீகார்ல தன்னுடைய ஜன்சுராஜ் கட்சியை தொடங்கி எந்த கூட்டணியிலும் இணையாம தனித்து போய் ஒரு தொகுதியில கூட வெற்றி பெற முடியாத நிலையில தோல்வியை சந்திச்சிருக்காரு. PK போன்ற கூர்மையான அரசியல் சிந்தனையாளர்களுக்கே இந்த நிலை அப்படின்னா ஒரு நட்சத்திர அந்தஸ்தை மட்டுமே மூலதனமா கொண்ட Vijay க்கு தனித்து போட்டியிடுறது அப்படின்றது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்கு. PK உடைய தோல்வி ஒரு தலைவர் இல்ல ஒரு இயக்கத்தின் மீதான ஆர்வம் மட்டுமே ஓட்டுக்களா மாறாது அப்படின்றத உணர்த்துது. களத்துல வலுவான கட்சி கட்டமைப்பு, நம்பகத்தன்மை, ஒரு தெளிவான அரசியல் கொள்கை கண்டிப்பா தேவை. பிரசாந்த் கிஷோர் முடிவை பார்த்ததுக்கு அப்புறமா தனியா நிற்க Vijay க்கு தைரியம் வருமா அப்படின்றது மில்லியன் டாலர் கேள்வி. பீகார் தோல்வி Vijay க்கு ஒரு பாடத்தை கற்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தனித்து போட்டியிடுறதுனால வாக்குகள் சிதறி வெற்றி வாய்ப்பு குறைஞ்சு கடைசியில எந்த பலனும் இல்லாம போகிற அபாயம் ஏற்படும். மொத்தத்துல Vijay யுடைய அரசியல் எதிர்காலம் அவர் தனிச்சு போட்டி அப்படின்ற துணிச்சலான பாதையை தேர்வு செய்யறாரா இல்ல வெற்றியுடைய உறுதிக்காக அதிமுக பாஜக கூட்டணியில இணையறாரா அப்படின்றத பொறுத்துதான் அமையும்னு சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள். பாஜகவின் எதிர்பார்ப்பு என்னவா இருந்தாலும் Vijay யுடைய இறுதி முடிவே தமிழக அரசியல் கூட்டணியின் சமன்பாட்டை நிர்ணயிக்கும் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். அடுத்ததா தமிழ்நாட்டுக்கு படையெடுக்கும் அமித்ஷாவோட குழு, அதை பத்தி பார்ப்போம். பீகார் தேர்தல்ல NDA வெற்றி பெற்றதை தொடர்ந்து 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டுல பாஜக பெரிய அளவிலான கட்சி விரிவாக்கத்திற்கு தயாராகி வந்துட்டு இருக்காங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பல பாஜக தலைவர்களையும் வியூக நிபுணர்களையும் அடுத்த சில மாதங்களுக்கு தமிழகத்துல கவனம் செலுத்த அறிவுறுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. கட்சி வட்டாரங்களின்படி பீகார் தேர்தல் பிரச்சாரத்துல தீவிரமா ஈடுபட்ட பல முக்கிய பாஜக தலைவர்கள் இப்போ தமிழகத்திற்கு மாற்றப்பட இருக்காங்களாமா. இந்த தலைவர்கள் களப்பணி, வாக்குச்சாவடி மேலாண்மை, வாக்காளர் ஆலோசனை, மாவட்ட அளவிலான ஒருங்கிணைப்பு இது எல்லாத்தையுமே மேற்பார்வையிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மாநிலத்துல கட்சியுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க பாஜக முயற்சி பண்றதுனால வலுவான கள இருப்பு வெற்றிக்கு வழிவகுக்கும், வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க உதவும் அப்படின்னு கட்சி நம்புறாங்களாம். டெல்லியை சேர்ந்த பல பாஜக தலைவர்கள் கிட்டையும் தமிழ்நாடு போங்க, பணிகளை தொடங்குங்க, உங்களுக்கான குழுக்கள் அமைக்கப்படும் அப்படின்னு பாஜக மேலிடம் உத்தரவிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. டெல்லியை சேர்ந்த தலைவர்கள் படிப்படியா தமிழகம் வருவாங்க அப்படின்னு உள்விவர வட்டாரங்கள் தெரிவிக்குது. பீகார் தேர்தல்ல நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணி பெரும் வெற்றியை பதிவு செஞ்சிருந்தாங்க.
பீகார்ல பாஜக JDU கூட்டணி 202 இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்தாங்க. பாஜக 89 இடங்கள்லயும் JDU 85 இடங்கள்லயும் வெற்றி பெற்றிருந்தாங்க. அதே நேரம் பீகார்ல காங்கிரஸ் கட்சி மிக மோசமான தோல்வியை பதிவு செஞ்சிருந்தாங்க. அங்க 61 தொகுதிகள்ல போட்டியிட்ட காங்கிரஸ் வெறும் 6 தொகுதிகள்ல மட்டுமே வெற்றி பெற்றிருக்காங்க. கூட்டணி கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளம் 25 இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த கூட்டணி 35 இடங்கள்ல மட்டுமே வெற்றி பெற்றிருக்காங்க. நிதிஷ்குமாருடைய 10,000 கொடுக்கும் அரசு வேண்டுமா இல்ல சட்டம் ஒழுங்கு இல்லாத அரசு வேண்டுமா அப்படின்ற முழக்கம் பரவலா மக்களை சென்றடைஞ்சிருந்தது. குறிப்பா 10,000 திட்டம் 1.3 கோடி பெண்களுக்கு நேரடியா பயனளிச்சதுனால பெண் வாக்காளர்களிடையே நிதிஷின் செல்வாக்கு வலுப்பெற்றது. இது 71% அதிகமான பெண்கள் வாக்களிச்சதுக்கு முக்கியமான காரணமா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பிரதமர் மோடி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்கள்ல துப்பாக்கிகள் மற்றும் சட்ட ஒழுங்கு இல்லாத நிலை வேண்டுமா அப்படின்னு பேசினது, ராஷ்டிரிய ஜனதா தளம் திரும்பியும் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா பீகார்ல வனராஜ்யம் திரும்பும் அப்படின்ற பயத்தை வாக்காளர்களிடையே ஏற்படுத்தி இருந்துச்சு. மோடியுடைய பிரச்சாரம் இத்தகைய பதற்றத்தை மக்கள் மனசுல ஆழமா பதிய வச்சது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி 125 யூனிட் வரையிலான இலவச மின்சாரம் கிராமப்புறங்கள்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. மின் கட்டணம் செலுத்த வேண்டிய தேவை இல்லாததால கிராம மக்கள் இது ஒரு வரப்பிரசாதமா கருதி இருந்தாங்க. இதோட 1.2 கோடி முதியோர்களுக்கான ஓய்வூதியத்தை 400ல இருந்து 1100 உயர்த்திய நிதிஷ்குமாரின் அறிவிப்பு முதியவர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. இதே மாதிரியான முக்கியமான வாக்குறுதிகளை, அரசியல் திட்டங்களை தேர்தலுக்கு முன்பாக தமிழ்நாட்டுல பாஜக செயல்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா பிரேமலதா விஜயகாந்த் யாருக்கு ஷாக் கொடுத்திருக்காங்க அப்படின்றத பாப்போம். தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 5 மாதங்கள் மட்டும் இருக்கக்கூடிய நிலையில இதுவரைக்கும் தேமுதிக கூட்டணி குறித்து அறிவிப்பு வெளியிடாம இருக்காங்க. சமீபத்துல தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்த நிலையில ஜான்வரி மாதத்துல கடலூர் மாநாடு நடைபெறும் சமயத்துல கூட்டணி குறித்து அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு பிரேமலதா அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னதாக இல்லனா அதுக்கப்புறம் கூட்டணி குறித்து அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சஸ்பென்ஸா தெரிவிச்சிருந்தாங்க. இதனையடுத்து அனைத்து கட்சிகளுடனும் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் நிலையில விரைவில் தேமுதிக கூட்டணி குறித்து அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு தெரியுது. இந்த நிலையில திமுக அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனின் மதுரை மத்திய தொகுதியில தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் போட்டியிட வேண்டும் அப்படின்னு அவருடைய தொண்டர்கள் மத்தியில கோரிக்கை எழுந்திருக்காமா. இதனைத் தொடர்ந்து மதுரை மத்திய தொகுதியில பிரேமலதா விஜயகாந்த் போட்டியிட வேண்டும் அப்படின்னு அவருடைய தலைமையில மதுரையில நடைபெற்ற தேமுதிக பூத் முகவர்கள் கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது திமுகவுக்கு அதிர்ச்சியை அளிக்கக்கூடிய செய்திதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.